நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மகாலய அமாவாசைக்கு பிறகு இந்த நவராத்திரி ரொம்பவே கோலாகலமாக துவங்கி இருக்கு. ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் இந்த நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அதே போல் இந்த ஒன்பது நாட்களும் தொடவே கூடாத மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பெண் தெய்வங்களை கொண்டாடும் வகையில் இந்த விழா நவராத்திரி விழா அக்டோபர் மூணாம் தேதி ரொம்பவே சிறப்பாக துவங்கி இருக்கு. எல்லாருமே வாழ்க்கைக்கு தேவையான தனம், தானியம், நிலையான இன்பம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், வீடு பேறு இது எல்லாத்தையும் தரக்கூடிய வித விரதமாகவே இந்த நவராத்திரி விரதம் கொண்டாடப்படுது. வீட்டில் கொலு வைத்து நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நெய்வேத்தியங்கள் அம்பாளுக்கு படைப்பது வழக்கமாகவே இருக்குது. அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பூ வைக்குது, எப்படி நைவேத்தியம் வைக்குது, என்ன மாதிரி பூக்கள் அம்பாளுக்கு சாற்றுவது, இந்த மாதிரி தெளிவான பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் இந்த ஒன்பது நாட்களும் ஒரே ஒரு தீபம், ஒன்பது நாட்களும் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்பது நாட்களும் அம்பாளுக்கு அகண்ட தீபம் ஏற்றும் ஒரு வழிமுறையை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. நவராத்திரி ஒன்பது நாட்களும் இந்த அகண்ட தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே நவராத்திரி நாட்களில் சகலகலா வல்லி மாலை, அபிராமி அந்தாதி, சௌந்தர்ய லகரி, லலிதா சகஸ்ரநாமம் இது எல்லாத்தையுமே தவறாமல் நம்ம பாராயணம் செய்யணும். அதே போல் இந்த அகண்ட தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. பொதுவாகவே வழிபாட்டு முறைகள் எத்தனையோ இருந்தாலும் கூட தெய்வ வழிபாடுகளும் நிறையவே இருக்க தான் செய்யுது. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும், எந்த தெய்வத்தை வணங்குவதாக நம்ம இருந்தாலும் அதில் முதலிடம் பிடிப்பது எதுன்னு பார்த்தோன்னா தீபம் ஏற்றுவது தான். எந்த ஒரு சடங்கு சாங்கியமாக இருந்தாலும் முதல்ல விளக்கேற்றி சொல் விளக்கேற்றி வழிபாடு செய்வது தான் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வழிபாட்டில் விளக்கிற்கு விளக்கு ஏற்றுவது மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த நவராத்திரி திருவிழாவில் ஒன்பது நாளும் இந்த அகண்ட தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அகண்ட தீபம் அப்படிங்கிறது அகலமான பாத்திரத்தில் அல்லது விளக்கில் தீபமேற்றி வழிபாடு செய்வது கிடையவே கிடையாது. ஒரு தீபத்தை அணையாமல் எரிந்து கொண்டே இருக்க செய்வது தான் அகண்ட தீபம், அணையா தீபம் அப்படின்னு சொல்லுவது.
நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் ஏற்ற முடிந்தவங்க தாராளமாக ஏற்றலாம். அப்படி ஏற்ற முடியலை அப்படின்னா கடைசி மூன்று நாட்கள் இந்த ஒரு அகண்ட தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அம்பாளை ஆவாகனம் செய்த இடத்திலோ அல்லது பூஜை அறையில் மணப்பலகையை வைக்க வேண்டும். அதற்கு மேலாக மூன்று கோணமாக சந்தனத்தால் கோலம் போட்டு கோடுகள் இட்டு போட்டுக்கணும். அதற்கு நடுவில் சந்தனம் குங்குமமிட்டு பூக்களால் அலங்காரம் செய்து அதற்கு மேலாக அந்த அகண்ட தீபத்தை வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அகண்ட தீபம் ஏற்றி அந்த தீபத்தின் ஜோதியில் குடிக்கொண்டிருக்கும் அம்பாளை மனதார துதித்து நம்ம வழிபாடு செய்தோன்னா நம் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அந்த அகண்ட தீபம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அந்த அகண்ட தீபம் அம்பிகையை வழிபாடு செய்வதற்கு அந்த தீபத்தை நெய்யில் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி நெய் ஒன்பது நாட்களும் எங்களால் போட முடியலை அப்படிங்கிற பட்ச எள் எண்ணெயில் மட்டும் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம நெய் தீபம் ஏற்றினோன்னா அதை அம்பிகையோட சிலையின் வலது பக்கத்தில் வைக்க வேண்டும். அப்படி எள் எள் எண்ணெயில் தீபம் ஏற்றினோன்னா அம்பிகையோட இடது புறமாக அந்த தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு தீபம் ஒளி, அந்த ஒளியோட சுடர் வடக்கு, கிழக்கு அல்லது மேற்கு திசையில் இருக்க வேண்டும். தவறுதலாக கூட அந்த தெற்கு திசை இருக்கிற மாதிரி அந்த தீபத்தை ஏற்றி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஒன்பது நாட்கள் முழுவதுமே இந்த விளக்கு எரிய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கணும். அத்தகைய சூழ்நிலையில் போதுமான அளவு நெய்யோ அல்லது எண்ணெயோ சேர்த்து கொண்டே இருக்கும்படி பார்த்துக்கிட்டாவே ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒன்பது நாட்களும் இந்த விளக்கு அணையாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒன்பது நாட்களுக்கு பிறகும் விளக்கு தொடர்ந்து எரிந்துக்கிட்டே இருந்ததுன்னா அதை அணைக்க அணைக்காமல் அதுவாகவே தானாகவே கை அமரும்படி பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விளக்கு அதுவாகவே அணைய வேண்டும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அடுத்த விஷயமா இந்த நவராத்திரி ஒன்பது நாட்களும் நம்ம தொடவே கூடாத மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றாம தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரி திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த கொண்டாட்டத்துக்கு தேவையானபடி நம்ம வீட்டை நம்ம தயார் செய்து வைத்துருவோம். அந்த வகையில் இந்த மூன்று நாட்களும் வீட்டில் ஒட்டடை அடிக்கணுங்கிற பேரில் அந்த ஒட்டடை குச்சியை தவறி கூட இந்த ஒன்பது நாட்களும் தொடவே கூடாது. தவறி கூட வீட்டில் ஒட்டடை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா, நவராத்திரி பூஜையின் போது கொலு வைக்கப்பட்டிருக்கும் அந்த இடத்திலோ அல்லது பூஜை அறையிலோ எதுவாக இருந்தாலும் துடைப்பத்தை வைத்து அந்த இடத்தை பெருக்கக்கூடாது அப்படின்னும் ஒன்பது நாட்களும் துடைப்பத்தை தொடக்கூடாது. ஒரு சுத்தமான துணி எடுத்து அங்கு சிந்தி இருக்கும் மலர்களோ எதுவாக இருந்தாலும் அதை துணியை வைத்து வாரி எடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயம், இந்த ஒன்பது நாட்களும் மறந்தும் கூட ஊசி நூல் இந்த மாதிரி விஷயங்களை கையில் தொடாமல் இருப்பது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த ஊசியின் நுனியில் அம்பாள் தவம் செய்ததாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஒன்பது நாட்களும் அந்த ஊசியை துணி தைப்பதற்காகவோ அல்லது வேறு எதுக்காகவோ அந்த ஊசியை பயன்படுத்தாமல் இருப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்பாளை மனதார தியானித்து பிரார்த்தனை செய்து பூஜை செய்து அளவற்ற பலன்களை அள்ளித்தரும் இந்த நவராத்திரியை தவற விடாமல் நாம் விரதமிருந்து அந்த பூஜையை சந்தோஷமாக நிறைவேற்றலாம். வேலை நிமித்தம் காரணமாக எல்லாருமே இந்த பாராயணம், அம்பாளோட பாடல்களை பாராயணம் பூஜைகளை செய்ய முடிவதே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு அகண்ட தீபம் ஏற்றும் ஒரு வழிமுறையை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த தீபத்தை ஏற்றி வைத்து அம்பிகையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அகண்ட தீபம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த தீபத்தை மறக்காமல் இந்த ஒன்பது நாட்களும் ஏற்றி வைத்து அம்பாளுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அது இனிப்பாக இருக்கட்டும் சுண்டல் வகைகளாக இருக்கட்டும், நெய்வேத்தியம் செய்து ஒன்பது நாட்களும் அம்பாளுக்கு படைத்து அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.